Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிடி கொழுக்கட்டை வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும், மெத்து மெத்துன்னு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிடலாம். இது வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம்லாம் தேவையில்லை. வெல்லத்தை கரைக்கும் போது வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துறாதங்க. அப்புறம் 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பிடி கொழுக்கட்டைக்கு வந்து இது ரெடி பண்ணிக்கலாம், மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். வந்து ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ள மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போந்தான் இனிப்பை வந்து எடுத்து கொடுக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. ரொம்ப நேரம் ஆனாலுமே அது சாஃப்டாகவே இருக்கும், சீக்கிரத்தில் ஹார்ட் ஆகாது. அதனால் நெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நல்லா கரைச்சி வச்சுருக்கிறோம் சூடாக இருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. அதிகமாகிடுச்சுன்னா உருண்டை ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்து ஊற்றுங்க. இதுவுமே அந்த நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் உருட்டணும். இப்போ வந்து இது கூடவே கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். எள் இல்லைன்னா பாசிப்பருப்பு வறுத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அது சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வந்து எனக்கு வெள்ளை கரைசல் பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கிளறிக்கோங்க. வெல்லமும் நல்ல சூடாக இருக்கணும். அதுக்கு வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை, கரைஞ்சால் மட்டும் போதும். அதை ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க கரைஞ்சதுக்கப்புறம் அதை ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனைக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து சூடாக இருக்கும், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம், கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி நம்ம கையை அந்த விரலோட தடம் தெரிகிற மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த ஷேப்பில் பிடிங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா மாவையும் இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஸ்டீமரு இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிடி கொழுக்கட்டை ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.